அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளின் மூலமாகவும் பல்வேறு புத்தகங்கள் வடிவிலும் வெளியிட்டவர் தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை என்ற ஒரு பதிகத்திற்கு அற்புதமான விளக்கங்களை எல்லாம் தந்துள்ளார்கள். இன்றைய நாளிலே தெய்வ வாழ்வு 31. அவர்கள் சொற்பொழிவாற்றிய நாள் 11.10.1981. இன்று தயா விளக்க மாலையில் 31வது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வாரம் திருவருட்பிரகாச வள்ளலார் பிறந்த தின விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த வாரம் தொடர்ந்து 31வது பாடலுக்கு பொருள் காண்போம். செய்த கற்பனை நூல் ஒன்றிலே கூட தெய்வமும் தெய்வநேர் வழியும் எய்தலாம் படிக்கண்டிலனிது வெவரும் இனிதருந்ததுவதனாலே நைதலின்றியொரு ஞான நல்ல முத நல்லுரு நயந்து இவன் பெற்று உய்தலாம் இந்த உள்வளரொளியை உண்மையில் ஒன்றிடுவீரே. காண்பரிய கடவுள் உண்மையை அறிவதற்கோ அடைவதற்கோ கற்பனைகளினால் சொல்லப்பட்ட செய்யப்பட்ட எந்த ஒரு நூலிலேயும் வழிவகைகள் கூறப்படவில்லை. அகண்டமாக விரிந்து நிறைந்துள்ள இறைவன் ஒவ்வொரு அணுவிலேயும் அணுத்துவமாக மறைந்தென்று விளங்கி கொண்டுள்ளார். பெருந்தீ பருத்தி, பருத்தியினின்று கிடைப்பது நூல். இங்கு நூல் என்பது நூலாகத் திகழ்வது சிறநெடு திகழ் ஒளியாகும். இந்த அகம் ஒளிர் ஆன்ம ஒளியே எல்லா நூலுக்கும் ஆதியாக விளங்குவது. வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனையோன் கண்டது முதல் நூல் என்பர். நூல்களில் முதன்மையான தெய்வீக தமிழ் உண்மை கொண்டது தொல்காப்பியம் என்பர். அதற்கும் ஆதாரமான முதன்மையானது அகத்தியம் என்று சொல்லப்படும். தொல்காப்பியம், அகத்தியம் தோன்ற அடிப்படையானது எது? உள்விளங்கும் ஒளிநிலையே. எந்த ஒரு சிறு ஒலியின் பிறப்பிடமும் ஒளி நிலையிலிருந்துதான் தோன்றுகின்றது. ஒரு நூலின் ஆதாரம் எழுத்து. எழுத்து வரி வடிவில் எழுதப்படும். முன்னர் ஒலி வடிவில் ஒலிக்கின்றது. அ என்ற எழுத்தை சுலபமாக சொல்லிவிடுகின்றோம். ஆனால் அந்த ஒலி கீழே இருந்து ஆறு ஆதாரங்களிலும் விரிந்து கடந்து சிற நடு நிராதாரத்தை அடைந்து பின் வெளிப்படுகின்றது. வானொலியில் மின்காந்த ஒளியே ஒலி அலைகளாக மாற்றப்பட்டு கேட்கப்படுகிறதை அறிவோம். அதுபோல ஒளியிடத்திலிருந்து விரியும் ஆற்றலே ஏழு தூவாகி எழுத்து ஆகின்றது. எழுத்தின் அடிப்படை அகரமாகும். எழுத்துக்களில் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, மொத்தம் 30 எனவும் இவற்றை முதல் எழுத்து சார்பெழுத்து என இருவகையாக பிரித்து இருந்தனர். மொழி முதற் காரணமாம் அணுதிரள் ஒலி எழுத்து அது முதல் சார்பென இருவகைத்தே என்பது சூத்திரமாகும். ஆயுத எழுத்து ஒன்று. இவ்வெழுத்து எதனுடனும் சேராததால் தனிநிலை என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த ஆயுத எழுத்து குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஆயுதம் என மூன்று பிரிவுகளாக கொண்டனர். ஆகையால் தமிழ் மொழியில் மொத்தம் 33 எழுத்துக்களே இருந்தன. பிற்காலத்தில் தான் உயிர்மெய் எழுத்துக்கள் 216 சேர்க்கப்பட்டு தற்பொழுது தமிழ் மொழி எழுத்துக்கள் 247 என அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழியில் ஆயுத எழுத்தே மிக மிக முக்கியமானது ஆகும். ஆயுதம் என்றவுடன் ஏதோ கருவி என எண்ண வேண்டாம். ஆயுதம் என்பது ஆயுதம் அல்ல, காகிதம் அல்ல. ஆயுத எழுத்தை முப்பாற்புள்ளி எழுத்து என்பர். புள்ளி, புல் என்றால் பறவை என்று பொருள். குழந்தைகள் கிட்டிப்புல் என்ற ஒரு பெரிய கோலையும் ஒரு சிறிய கட்டையும் கொண்டு விளையாடுவர். பெரிய கோலை கொண்டு சிறிய கட்டையை அடித்தால் அது பறவை போல வெகு தூரத்தில் சென்று விழும். ஆயுத எழுத்தை கோடுகளாகவே ஆதியில் பயன்படுத்தினர். அவற்றை எந்த எழுத்துக்கு முன்னும் பின்னும் மேலும் போட்டு எழுதி அவற்றை பலவிதமான ஒலிகளிலும் வாசிக்கலாம். மற்ற மொழிகளில் உள்ளவற்றையும் ஆயுத எழுத்தை கொண்டு சரியான முறையில் வாசிக்கலாம். இங்கு புள்ளியாக விளங்குவது நமது ஆன்ம ஜோதியே ஆகும். தமிழ் மொழியின் எழுத்துக்கள் முழுவதும் கடவுள் உண்மையை முழுவதுமாக தன்னுள் கொண்டு விளங்குகின்றன. உதாரணமாக அன்பு என்ற சொல்லில் அ மொழி முதல் எழுத்து, இன் கடைசி எழுத்து, ஆதியும் அந்தமுமான இறைவன் பு என்பதில் இப் பிளஸ் உ என மறைப்பட்டுள்ளார். ப பகர வடிவத்தலம், அதன் மேல் உள்ள புள்ளி கடவுளான்ம ஜோதி. உ ஐந்தாவது உயிர் எழுத்து, இறைவனின் அருளால் நடைபெறும் ஐவகை அருட்காரியங்களையும் குறிக்கின்றது. இதனால் அன்பே சிவம் என்பர். வடமொழியில் அக்ஷரம் என்ற சொல்லில் அ முதல் எழுத்து, க்ஷ கடைசி எழுத்து, ரம் என்பது ருத்ர அம்ச ஜோதி, ஒளிநிலை ஆகியவற்றை குறிப்பது. எனவே அவர்கள் இதய பீடத்திலிருந்தே அடிமுடியாகிய அட்சரம் தோன்றியுள்ளது என்பது அவர்கள் கருத்து. இம்மாதம் புரட்டாசி மாதம். தை மாதம் முதல் இது 9வது மாதம். இம்மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் நவராத்திரி விழா ஆரம்பித்து கொண்டாடப்படுகிறது. இவ்விழா காலங்களில் யோகியர் ஞானியர் எல்லாம் நடு இரவு 12 மணியில் நிஷ்டையில் இருந்து சக்தி சித்திகளை பெறுவர். ஒவ்வொரு 3 தினங்களும் முறையே அவர்கள் மலைமகள், அலைமகள், கலைமகள் என 3 சக்திகளையும் வழிபாடு செய்வர். 10ஆம் நாள் விஜயதசமியாக கொண்டாடுவர். சுத்த சன்மார்க்கத்தில் எல்லா அனுபவமும் கழுத்துக்கு மேற்பட்டதே, தலை நடு விளங்கும் ஒளியிடத்திலிருந்து பெறப்படுபவையே. எனவே திருவருட்பிரகாச வள்ளலார் வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் எல்லாமே பொய் எனவும் இந்திரஜாலம் எனவும் உரைத்தார். ஒவ்வொரு விழாவும் செயல்களும் கொண்டாடப்படுவதன் தத்துவம் வேறு, மக்கள் அறிந்து கொண்டுள்ள உண்மை வேறு. புரட்டாசி மாதம் 9ஆம் மாதம், அதிலும் நள்ளிரவு 12 மணி என்பது காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையுள்ள 12 மணி நேரமும், பின் மாலை 6 மணி முதல் இரவு 12 மணி வரையுள்ள 6 மணி நேரம் ஆகும். ஆக மொத்தம் 18 மணி நேரம் ஆகும். இச்சமயம் ஞானியர் யோகியர் எல்லாம் இதயத்திலிருந்து மேல் நோக்கி இதயம், விசுத்தி, ஆஞ்ஞை என்ற 3 ஆதாரங்களில் ஒவ்வொன்றிலும் 3 நிலைகள் உண்டு. வாமை, ஜேஷ்டை, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமணி, சர்வபூததமணி, மனோன்மணி ஆக 9 சக்திகளாம். 9 நிலைகளை கடந்து ஆன்ம ஜோதியின் தரிசனம் பெறுகின்றனர். சாதாரண மக்கள் புற உலக இன்பங்களை வேண்டி கொலு வைத்து வழிபாடு செய்வோர் இதயம் பராசக்தியாகவும் வீரம், மணிபூரகம் திருமால் மகாலட்சுமியாகவும் செல்வம், சுவாதிட்டானம் பிரமனும் சரஸ்வதியும் கல்வியாக கொண்டு வணங்குகின்றனர். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் 3 நாட்கள் வீதம் மொத்தம் 9 நாட்கள் முடிந்த பின் 10ஆம் நாள் விஜயதசமியோடு நிறைவு பெறுகின்றது. பகட்டான விழாக்களும் வைபவங்களும் புற உலகில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள ஏராளமான நூல்களும் கடவுள் உண்மையை உள்ளவாறு காட்டிக் கொடுக்கவில்லை. அவையெல்லாம் ஜால வித்தைகள் என்று சொல்லப்பட்டன. வள்ளலார் இந்திரஜாலம் என உரைக்கின்றார். இந்திரஜாலம் என்பது இல்லாததை இருப்பதைப் போல காட்டுவது. இந்திர கோபம் என்று சொல்வர். இந்திர கோப பூச்சி என்று ஒன்று உண்டு. இது பவள நிறம், அதாவது சிவந்த நிறம் கொண்டது. இதன் உடலின் மேல் பகுதி வெல்வெட் போன்று மிகவும் மிருதுவாக இருக்கும். இது சிறியதாகவும் சற்று பெரிய அளவிலும் இருக்கும். இப்பூச்சியை ஈரமுள்ள மணல் பகுதிகளில் காண்கலாம். வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என 4 வகைப்படும். அதர்வணம் என்பது முதல் மூன்றின் முக்கியமான மந்திர தந்திர அம்சங்களை கொண்டது. வேதங்கள் எல்லாம் புறத்தை விளக்குவனவே ஆகும். இந்த வேதங்கள் எவையும் எழுதி வைக்கப்படவில்லை. வாய் வழியாக சொல்லப்பட்டு கேட்டு மனனம் செய்யப்பட்டவை ஆகும். எனவே வேதங்கள் எழுதா கிழவி எனப்படும். கிழவி என்பதை கிழவி என எண்ண வேண்டாம். கிழவி என்பது வயதான பெண்மணியை குறிக்கும்.
மேலும் வேதங்களும் மறைகளும் ஒன்றுதான் எனச் சொல்லுவர். ஆனால் வேதங்கள் வேறு, மறைகள் வேறு ஆகும். மறைகள் அறம்பொருள் இன்பம் வீடு என நான்கு வகைப்படும். மறைகள் அகம் பற்றிய விளக்கம் தர வந்தவை. எனவேதான் நான் மறை என்று வழங்கப்படுகின்றது. நான் மறை என்பது நான் என்ற தற்போத உணர்வு நீங்கி மறைந்துள்ள இறை உண்மையை அறிதலாகும். மதுரை அடுத்த திருவாதவூர் என்னும் இடத்தில் அமைந்துள்ள ஆலயத்தில் இறைவனை நான்மறைநாதர் எனவும் இறைவியை வேதநாயகி அம்மையார் எனவும் வழங்குகின்றனர். உண்மையில் நாயகனாக அகத்தில் விளங்குவது ஆன்ம ஜோதி. அதைச் சூழ உள்ள புற உடலை பெண் கூறாகச் சொல்லுவர். ஆன்மா மறை ஆண் கூறாகவும் உடல் வேதம் பெண் கூறாகவும் சொல்லப்படுகின்றது. தவிர இவ்வுலகில் தோன்றியுள்ள ஆகமங்கள் எல்லாம் வெறும் வழிபாட்டு முறைகளை மட்டுமே சொல்கின்றன, வழங்கியுள்ளன. புராணங்கள் கதைகளை அள்ளி கொடுத்து மனிதனை மயக்குறச் செய்கின்றன. இக்கருத்துக்களை வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள அருட்பாடல் கொண்டு அறியலாம். இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திர சாலங்கடையா உரைப்பர். மயலொரு நூ மாத்திரந்தான் சாலமென அறிந்தார். மகனே நீ நூல் அனைத்தும் சாலமென அறிக, செயல் அனைத்தும் அருள் ஒளியால் காண்க என எனக்கே திருவுளம் பற்றிய ஞான தேசிக மாமணியே அயலறியா அறிவுடையார் எல்லாரும் போற்ற ஆடுகின்ற அரசேயன் அலங்கல் அணிந்து அருளே. திருவருட்பா அருள் விளக்கு மாலை. இப்பாடலினால் இயற்கையில் தோன்றிய வேதங்களும் ஆகமங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் இவை தவிர 64 கலைகளை கற்பிக்கும் கலை நூல்களும் கூட ஜாலம் பொய் என வலியுறுத்தி கூறப்படுகின்றது. நூல் அனைத்தும் சாலமன் அறிக, செயல் அனைத்தும் அருள் ஒளியால் காண்க என்று அருட்ஜோதிபதியே வள்ளலாருக்கு உணர்த்தியுள்ளதை நாம் உணர்கிறோம். எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருளாம் தயாபெருஞ்சோதிபதியே நம்மில் தனிப்பெரும் தயவாக சிறநடுத்தளத்தை ஒரு நூலாக விளங்கி கொண்டுள்ளார். இந்த ஒப்பற்ற முழுமுதல் நூலே மற்ற எல்லா நூல்களுக்கும் ஆதாரம் ஆகும். அதனையே ஆதியில் தமிழன் வேலாக கண்டான். வேலாயுதன் வேலாயுதம் முருகன் உரு என எண்ணி வழிபட்டு வந்தனர். பின்னர் அதுவே மூன்றாக முச்சுடராக சூலாயுதமாக கொண்டனர். உண்மை பொருள் ஆணவம் மாயை கன்மம் என்னும் மும்மலங்களை நீக்கப் பெற்றால் சுத்த பிரணவ ஞான தேயங்களை பற்றி இன்போடு வாழ்ந்திருக்கலாம் என்பது. கடவுள் உண்மையில் ஒவ்வொரு ஆன்மாவிலும் சிற்றம்பல கனியாக விளங்கி கொண்டுள்ளார். அந்த உண்மையை அறிந்து கொள்ளும் பக்குவம் பெறாத காரணத்தால் நாம் பல்வேறு அவத்தைகளை அனுபவித்து வருகின்றோம். கடவுள் உண்மை எந்த நூலை படித்தும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒன்றல்ல. மனோ வாக்கு காயத்திற்கு எட்டாத அதீதமாகி விளங்குவது. அவனருள் பெற்றே அனைத்தும் அறிந்து உணரலாம். இவ்வாறுதான் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதியையே குருவாகப் பெற்று ஏட்டில் எழுதாமல் எல்லா உண்மைகளையும் உணர்ந்து கொண்டார். இதனை இப்பாடலினால் அறியலாம். ஆடகப் பொற்சபை நடுவே நாடகம் செய்து அருளும் அம்மே எனப்பா என் ஐயா என் அரசே, ஏடகத்தே எழுதாத மறைகளெல்லாம் கழித்தே என் உளத்தே எழுதுவித்த என் உரிமை பதியே, பாடகக்கால் மடந்தையரும் மைந்தரும் சன்மார்க்க பயன்பெற நல்லருளளித்த பரம்பரனே, மாயை காடகத்தை வளம் செறிந்த நாடகமா புரிந்த கருணையனே, சிற்சபையில் கனிந்தனரும் கனியே. இறைவனிடத்தில் நாம் அழியக்கூடிய நிலையற்ற எத்தனையோ பொருள்களை வேண்டியும் பிரார்த்தனை செய்தும் அடைந்து வருகின்றோம். ஆனால் அவரது தயவு ஒன்றையே வேண்டி பெற்று அருள் அமுதை உண்டு எக்காலும் அழியாத திரிதேக சித்தி நிலையை எய்தி நாம் பேரின்பத்தோடு வாழ்ந்திட வேண்டும். அதற்கு வழிகாட்டுவது சுத்த தயா சன்மார்க்கம். அவ்வழியை விடாமுயற்சியோடும் கவனமாகவும் பின்பற்றினால் மேல்நிலையை அடையலாம். எடுத்துக்காட்டாக, இது மதுரை போகும் வழி என்ற ஒரு இடத்தில் ஒரு போர்டு இருக்கிறது. அது காட்டும் பாதையில் சென்றால் தானே மதுரையை அடையலாம். அதனை விடுத்து போர்டின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தால் மதுரையை அடைய முடியாதல்லவா? இந்த 31வது பாடல். நைதலின்றியொரு ஞான நல்ல முத நல்லொரு நயந்திவன் பெற்று உய்தலாம் இந்த உள்வளர் ஒளியை உண்மையில் ஒன்றிடுவீரே என அழைக்கின்றது. ஆராய்ந்து கொண்டும் ஐயப்பட்டு கொண்டும் காலத்தை வீணாக்கினால் பயனற்று போவோம். எனவே நமது தயவு ஆலயமாகிய ஆன்மாலயத்தில் வளரொளியாக விளங்கும் தயவு ஒளியை சார்ந்து கொள்ளுங்கள். இடைவிடா சத்விசாரமும் பரோபகாரமும் நம்மை தயவு ஒளியோடு ஒன்றி நின்று வாழச் செய்பவை. உள்ளொளியின் சிந்தனையோடும் ஜீவதயவோடும் வாழ்ந்து வருவதால் அந்த உள்ஒளியே பெருகி பெருகி நமது உயிர் உணர்விலும் உடலிலும் பெருகி பரவி நம்மை தயாபிரகாச வடிவில் நிலவச் செய்யும். நமக்கு தேவையான சாதனம் நம்பிக்கையும் முயற்சியுமேயாகும். அனுபவ மாலை. ஐயமுற்றார் எல்லாரும் புறத்திருக்க நான் போய் அம்பலத்தே திருநடங்கண்டகங்களிக்கும் போது மையகத்தே பொருந்தாத வள்ளல் அருகணைந்து என் மடிபிடித்தார். நானும் அவர் அடிபிடித்து கொண்டேன். மெய்யகத்தே நம்மை வைத்து விழித்திருக்கின்றாய் நீ விளங்குக, சன்மார்க்க நிலை விளக்குக என்று எனது கையகத்தே ஒரு பசும்பொற்கங்கணமும் புனைந்தார். கருணையினிற் எனையார் கண்டாய் என் தோழி.
எடுத்த காரியத்தை முடித்தே தீர்வது என்று உறுதி கொள்வதே கங்கணம் கட்டுதல். இங்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானுக்கு தாயை காட்டிலும் கருணையோடு ஒரு பசும்பொற் கங்கணம் கட்டி, நீ சன்மார்க்க நெறியில் விளங்கிக் கொண்டு மற்றவர்களுக்கும் விளக்கிக் கொண்டும் அவர்களும் மேல்நிலை உறுமாறு செய்வாய் என கூறியுள்ளதை அறியலாம். இப்பொழுது யார் கங்கணம் கட்டிக்கொள்கிறார்கள்? அதற்கு பதிலாக எல்லோரும் ரிஸ்ட் வாட்ச் கட்டிக்கொண்டு மணியையே பார்த்து கொண்டு எப்படா வீட்டிற்கு போகலாம் என எண்ணிக்கொண்டுள்ளனர். இப்பிறவி பயனாம் திரிதேக சித்தியை தயவு நன்முயற்சியால் அடைந்தே தீர்வோம் என்ற உறுதி பூண்பதே இக்கங்கணம் கட்டிக்கொள்ளுதலாம். பொற்கங்கணம், அதாவது பொன் ப்ளஸ் கம் ப்ளஸ் கணம் என்பது சுத்த பிரணவ ஞான தேக தத்துவத்தை சுட்டுவதே. இதனை கரத்தில் பெறுதலாம். சுத்த தயவுதான் இப்போது நம் கரத்தில் பெற்றுள்ள கங்கணமாகும். இதுவே திரிதேக சித்தியின் சின்னமாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.